Kadavul Arul T V நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் விநாயகருக்கு செய்யக்கூடிய விரதங்கள் தான். விநாயகர் வழிபாடு பண்ணும்போது ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு விரத முறைகள் இருக்குது. அது மூலிமா வழிபடும் முறைகளே சிறந்தது தான் விரத முறைகள். விரத முறைகள்ன்ற போது ஒரு வேளை சாப்பிட்டு தான் அப்போல்லாம் விரதம் இருந்துட்டு வந்தாங்க. இப்போ உள்ள காலகட்டங்கள்லாம் அது குறைஞ்சி போயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு உண்டான உடல்நலிவு ஏற்படுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நிறைய பொருளாதார பற்றாக்குறை இருக்குது. இதுக்கும் அந்த காலத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நலிந்தோர்க்கு இல்லை நாளும் கோலும் அப்படி சொல்லியிருக்காங்க. அப்போ நலிந்தோருக்குன்னா உடல் நலம் இல்லாதவங்களுக்கும் ஒன்றுமே இல்லாதவங்களுக்கும், ஏழைப்பாழை சொல்கிறோம் இல்லையா, அவங்க அவங்களாம் விரதம் இருக்க முடியுமா? முடியாது. அவங்க எப்பயுமே டெய்லி விரதமாக தான் இருக்காங்க, பட்னியாக தான் இருக்காங்க. பட்னியாக இருந்தாலே விரதம் தானே, யார் கொடுப்பா யார் போடுவா அப்படி தான் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி விரத முறைகள் வந்து இப்போ குறைஞ்சிருச்சு. அதுக்கு தான் இப்போது இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு வரோம். என்னை போன்ற வந்து ஆன்மீகவாதிகள், ஜோதிடர்கள், இந்த மாதிரி ஆலயத்தில் பணிபுரிகிறவங்க இதெல்லாமே சொ அவங்களாமே சொல்லிட்டு வராங்க. மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்றி ஏற்படுத்திட்டு வராங்க. நல்லது நடந்துட்டு தான் இருக்குது, நடக்காமல் இல்லை. அப்போது அந்த வகையில் விநாயகர் விரதத்திலேயே மிக உயர்ந்த விரதமான சங்கடஹர சதுர்த்தி விரதம், அதை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதன் வணங்கி ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகே தன்னோ சந்திரசேந்த பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாத்ம மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். சங்கடகர சதுர்த்தி, எல்லா சங்கடையும் தீர்த்துருவார் அந்த விரதம் இருந்தால் பக்தர்களுக்கு விநாயகர், அப்படி தான் சொல்லப்படுது. அப்போது இந்த சங்கடகர சதுர்த்தி எதனால் வந்தது, அதை எப்படி வழிபடணும், அது வழிபட்டாக்க என்னென்ன பலன்கள் கிடைக்கும், அந்த வகையில் பார்க்கும் பொழுது எம்பெருமான் சிவபெருமான் சக்தியுடைய மூத்த மகனாக விளங்கிய ஸ்ரீ விநாயகர். ஏன்னா விநாயகர் அவதாரம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். சக்தி வந்து எப்படி தன்னுடைய துணையாக சிவனை ஏற்படுத்தி கொண்டாரோ அதே மாதிரி விநாயகரை ஏற்படுத்தணுன்றதுக்காக ஒரு முறை ஸ்நானம் செய்யும் போகும்பொழுது பாதுகாப்பு நலன் கருதி தன்னுடைய உடலில் உள்ள அழுக்களை எல்லாம் திரட்டி பிடித்து வைத்து விட்டு பிடித்து வைத்தார். அது உடனே விநாயகர் ரூபமாக மாறிடுச்சு. அந்த விநாயகர் கண்கொள்ளா காட்சியாக இருப்பார். அழகில் ரொம்ப அம்சமாக விளங்கக்கூடியவர், எல்லா சாமுத்திர லட்சணமும் பொருந்தக்கூடியவராக தான் இருந்தார்.
அப்போது விநாயகரை வழிபட்டு நீ பாதுகாப்பாக இருன்னு சொல்லிட்டு அவங்க சாணம் போயிட்டாங்க. அப்போது சிவன் வந்து வரும்பொழுது நீ யார் என்று கேட்கும்போது பதிலுக்கு நீ யார் என்று கேட்டு உள்ளே விடமாட்டேன் என்று சொன்னபடியால் சிவன் சிவன் ஆத்திரப்படுவார், சிவன் ஆத்திரப்படுவார், அவசரப்படுவார். அதுக்கப்புறம் தான் அவர் உணர்வார். அப்படிப்பட்ட ஒரு குணமுள்ளவர் அவர். தன்னுடைய சூலாயுதத்தால் விநாயகருடைய தலையை துண்டித்து விட்டார். உடனே சக்தி வந்து பார்த்துட்டு நம்மளுடைய மகன் தான் சொல்லி அதுக்கப்புறம் வடக்கு பக்கம் தலை வைத்து எந்த ஜீவராசி படுத்திருக்குன்னு பார்க்கும்போது ஐராவதம் என்ற ஒரு வெள்ளை யானை, அது இந்திரனுக்கு ஒரு யானைன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி அதுதான் படுத்திருந்தது. அதை அந்த தலையை வெட்டிட்டு வந்தால் விநாயகருக்கு வச்சாங்க. அதுலேருந்து தான் யானை தலை, யானை முகன் அப்படின்னு பேர் பெற்றவர் இந்த விநாயகர். அந்த விநாயகர் வந்து எல்லாருக்குமே உண்டு. நம்ம மக்களுக்கு இருக்க மனிதர்களுக்கு இருக்க மாதிரி தான் தெய்வங்களுக்கும் ஆடல் பாடல் கொண்டாட்டம், தெய்வங்கள் அப்படி தானே வணங்கணும்னு சொல்லியிருக்கு. எல்லாமே ஒவ்வொரு வகையராக வந்து ஆட்டம் ஆடிக்கிட்டே சிவனை வழிபடுவாங்க. பெரும்பாலும் சிவன் சக்தி வழிபடுறவங்களாம் ஆட்டம் போட்டு தான் பண்ணுவாங்க. அந்த ஆட்டம் வந்து ருத்ர தாண்டவம்னு சொல்லுவாங்க. சிவனுடைய தாண்டவமாக இருக்கும். நிறைய தாண்டவங்கள் பண்ணியிருக்காரு சிவன், அது மாதிரி பண்ணுவாங்க. அதே மாதிரி சக்தியுடைய அம்மன் கோயிலில் பார்த்திங்கன்னா சக்தியுடைய நடனம் ஆடுவாங்க. நடனம் ஆடி மகிழ்விப்பார்கள் தெய்வத்தை, பாட்டு பாடி மகிழ்விப்பார்கள். அப்புறம் வந்து நாமாக்களை சொல்லி அந்தந்த தெய்வங்களுடைய பேரை சொல்லி வழிபடுவாங்க. அப்புறம் கூட்ட கூட்டமாக இருந்து எல்லாரும் கைத்தட்டி இறைவனை கை தூ கை தூக்கி, அதாவது மேல் தலைக்கு மேல் கை கூப்பி வணங்குவார்கள். இது மாதிரிலாம் பல முறைகள் இருக்குது. அந்த வகையில் வணங்கும். அந்த மாதிரி கொண்டாட்டம் இருக்கும்போது இந்த விநாயகர் பெருமான் என்ன பண்ணார்னா, அவர் வயது ஒத்த சிறு வயதில் அவர் வயது ஒத்த தேவர்கள், அந்த தேவர்கள் தான் பெரும்பாலும் தெய்வத்தோடு இருப்பாங்க. அதனால தான் தேவர்கள் பேர் அவங்க. அசுரர்கள் தேவர்கள். அந்த தேவர்களுடைய பெற்றெடுத்த குமாரர்கள் இருப்பாங்க. அவங்களோட விளை விளையாடி கொண்டிருந்தார். அப்பொழுது வந்து விளையாடி கொண்டிருக்கும் பொழுது விளையாடிட்டும் போது அந்த அந்த காலத்தில் பார்த்திங்கனாக்கா இவருக்கு வந்து அந்த இது யானை தலை வைத்திருக்கனால அதில் சூரியன் சந்திரன்லாம் கூட வந்து விளையாடுவாங்க. கூட எல்லாமே விளையாடுவாங்க. நவ கிரகங்கள், சூரியன் சந்திரர்கள், அஷ்டதிக்கு பாலகர்கள், தேவர்கள், முனிவர்களுடைய பாலகர்கள், ரிஷிகளுடைய பாலகர்கள் எல்லாமே வந்து விளையாடுவாங்க. அப்போ விளையாடும் போது இந்த சந்திரன் என்று சொல்லுடைய கிரகம் சொல்லணும் இல்லையா, சந்திரன் தானே இரவில் சந்திரன், பகலில் சூரியன், சக்தியுடைய அம்சம் கொண்டது சந்திரன். அந்த சந்திரனுடைய கிரகம் கொண்ட அந்த சந்திரன் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த மாதிரி யானை தலை பார்த்து இப்போ இப்போ கிண்டல் கேலி பண்ணுவாங்க இல்லையா, இப்போ நீ உனக்கு மு முகமே இல்லை, உனக்கு கண் இல்லை, யானை மாதிரி யானை தலை, தும்பிக்கை, கையை, காது இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு அந்த மாதிரிலாம் கிண்டல் கேலி பண்ணுவாங்க. கிண்டல் கேலி பண்ண உடனே இவருக்கு கோபம் வந்துச்சு விநாயகருக்கு. அப்புறம் தெய்வ குழந்தை இல்லையா அவர், அந்த சாட்சாத் சிவபெருமானுக்கும் சக்திக்கு பிறந்த மூத்த மகன் அல்லவா, ஓம் என்ற பிரணவத்துக்கு உரியவர் அல்லவா, அதனால் அந்த விநாயகர் கோவம் வந்த உடனே நீ வந்து உன் உன்னி உன்னுடைய ஒளி முழுமையும் இழந்து விடுவாயாக கடவது அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ ஒளி போயிடுச்சு, சந்திரன் முகமே கருத்து போயிடுச்சு, உடம்பு கருத்து போயிடுச்சு.
அப்போது அவர் உடனே அவங்கவுங்க விளையாடி முடிச்சுன்னு போயிட்டாங்க. இவர் வானத்தில் போய் அன்றைய தினம் பௌர்ணமி, அப்போ பார்த்தா பிரகாசமாக இருக்கணும். அப்போ பார்த்தா இல்லை, இருட்டு போயிருக்காரு, இருளாக இருக்குது. எல்லாமே பார்க்குறாங்க, ஐயோ என்னடா இது இருளாக இருக்குது, வெளியே ஒளி இருந்தால் எல்லாமே செய்ய முடியும், எந்த ஒரு விஷயமும் நடக்கும். அப்போ எல்லாம் பார்க்கும்போது எல்லாம் குறிப்பால் உணர்ந்துக்கிட்டாங்க இந்த மாதிரி நடந்திருக்குன்னு. அப்போது வந்து எல்லாம் சந்தன பார்த்து சொன்னாங்க, நீ விநாயகரை போயிட்டு பாப விமோசனம், அதான் விமோசனம் தான், பாவ சாபம் விட்டாலே அதுக்கு விமோசனம் கண்டிப்பாக உண்டு. எப்படி நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் பரிகாரம்னு சொல்லப்பட்டிருக்கோ அதே மாதிரி தான் அந்த சாப விமோசனமும். அப்போது இவர் சந்திரன் போய் மண்டிட்டு விழுந்து விநாயகர் பெருமான் வணங்கும்போது அந்த விநாயகர் சொன்னார், நீ வந்து பதினைந்து நாளைக்கு வளர்வாய், பதினைந்து நாளைக்கு தேய்ந்து போவாய் அப்படின்னு சொல்கிறார். இப்போ சொன்ன சாபத்தை வந்து பண்ண முடியாது. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட், அதாவது பாதி நாள் வந்து முப்பது நாள் இருக்கிறேன்னா பதினஞ்சு நாள் ஒளியோடு இருப்பா, பதினஞ்சு நாள் ஒளி இல்லாமல் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டார். அதுதான் இப்போது அந்த பௌர்ணமிக்கு அப்புறம் அந்த சந்திரன் தேய்ந்து வருவதும் அமாவாசைக்கு அப்புறம் வளர்ந்து வருவதும் நடந்து கொண்டிருக்குது, வானத்தில் நடந்துகிட்ருக்கு. அப்போது இந்த தேய்பிறை, அந்த பௌர்ணமி இல்லையா, பௌர்ணமி வந்து பௌர்ணமிலேருந்து வரக்கூடிய திதியெல்லாம் தேய்பிறைன்னு சொல்லப்படுது. அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய திதிகள்லாம் வளர்பிறைன்னு சொல்லப்படுது. சுக்லபட்சம் வளர்பிறை, இது வந்து கிருஷ்ணபட்சம் தேய்பிறை அப்படி சொல்லப்படுது. அப்போது அந்த சதுர்த்தி அப்படின்ற திதி தானே விநாயகருக்குரியது. அப்போது இந்த தேய்பிறை சதுர்த்தி அன்னைக்கு தான் அவர் வந்து அந்த பௌர்ணமி அன்னைக்கு அவர் பிரகாசம் பண்ணால் கூட அந்த சதுர்த்தி தேய்பிறை சதுர்த்தி அன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு தான் அவர் விமோசனம் அடைஞ்சார். சந்திரன் வந்து விமோசனம் அடைந்தார். அப்போ சந்திரனுக்கே அந்த ஒளியை கொடுத்தனால நான்காவது தேதி அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே நாலாம் பிறையை பார்க்கக்கூடாது வானத்துலன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த சங்கடகர அதிர்ச்சி வளர்பிறை நாளில் தான் நாலாம் பிறையை பார்க்கக்கூடாது. தேய்பிறையில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நிலாவை பார்க்கலாம். அது எப்படி பார்க்கணும்னா, அன்று தினம் வந்து விரதம் இருந்து விநாயகருக்கு விரதம் இருந்து, ஏன்னா விநாயகருடைய அம்சம் தானே அந்த சொல்லக்கூடிய காரணம். அந்த நிலாவு சந்திரனுக்கு நடந்த விஷயம் விநாயகருக்குரியது. அப்போ விநாயகருக்குண்டான சதுர்த்தியில் வணங்கி வழிபட்டு விரதம் இருந்து மாலை வேளையில் தான் எல்லா கோயிலுமே விசேஷமாக சங்கடகர சதுர்த்தி விசேஷமாக கொண்டாடுவாங்க. பல கோயிலில் வந்து ஹோமம் வளர்த்து பண்ணுவாங்க, சில கோயிலில் பூஜை புனஸ்காரம் அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணுவாங்க. பெரும்பாலும் ஹோமம் வளர்த்து பண்ணுறது தான் நல்லது. ஹோமம் வளர்த்து பண்ணி அது பூஜையெல்லாம் முடிச்சுட்டு விநாயகரை வழிபட்டுட்டு எல்லா தெய்வங்களும் வழிபட்டு வீட்டுக்கு வந்துட்டு மொட்டை மாடி, மொட்டை மாடியில் போனால் தான் நிலாவை பார்க்க முடியும் இப்போலாம். அப்போ அந்த காலத்தில் திறந்த வெளி இருந்த வீடெல்லாம் குறைவாக இருந்தது, அப்போ எங்குமே பார்க்கலாம். அப்போது நிலாவை பார்த்து வணங்க வேண்டும். அப்போ தான் அந்த விரதம் முடியுது. சங்கடகர சதுர்த்தி விரதம் நிறைய பேருக்கு இது தெரியாது. நீங்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா விநாயகரை மட்டும் வழிபட்டு சாமி கும்பிட்டு பிரசாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்துடுறாங்க, அவ்வளோதான். வீட்டுக்கு வந்தவுடன் சந்திரனை தரிசனம் செய்ய வேண்டும் அன்றைய தினம். அப்போ தான் அது முழுமை பெறும், அந்த சங்கடகர சதுர்த்தி முழுமை பெறும். என்னை வணங்கிட்டு உன்னை வந்து பார்க்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கார்.
மக்கள் வந்து பார்க்கணும். அப்போது பார்க்கும்பொழுது எல்லா சங்கடங்களும் தீர்க்கப்படும், நம்ம பிரச்சனைலாம் தீரும், தடைகள் விலகும், எல்லா விதமான முயற்சியில் எடுத்து ஒன்று நடக்காமல் இருக்கும், அதெல்லாமே நடந்துடும். அதுக்காக தான் அந்த சங்கடகர சதுர்த்தின்னு வருது. இந்த விநாயகர் முழுமது பொருளான விநாயகர் வழிபட்டு விரதம் இருந்து முடிவாக சந்திரனை பார்க்கணும். அந்த சந்திரனை பார்க்கும்போது சில பேருக்கு வந்து சில பிரச்சனை ரொம்ப நாளாக முடியாமல் கூட இருக்கலாம். அப்போது அவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய வலது கையிலே ஒரு ரூபாய் கா நாணயம் அதை வச்சுக்கலாம். அதை வச்சுக்கிட்டு சந்திரனை பார்த்து மூணு முறை சுற்றி கையில் வச்சு மூடிக்கொண்டு நம்மளோட கோரிக்கையை சொல்லிவிட்டு வீட்டில் வந்து அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணி முடிஞ்சு வச்சிடணும். அந்த நம்ம கோரிக்கை முடிஞ்ச உடனே அதை எடுத்து உண்டியலில் போய் போட்டுடலாம். விநாயகர் பெரும்பாலும் விநாயகர் கோயிலில் போகிறது விசேஷம். இதுதான் சங்கடகர சதுர்த்தியுடைய பூஜை முறை. இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சங்கடங்கள், சங்கடங்களாலே துன்பம் தானே, துயரங்கள், துன்பங்கள், தடைகள், தாமதங்கள், இது எல்லாமே விலகிடும் அந்த ஒரே சங்கடகர சதுர்த்தி விரதத்தில். இதெல்லாம் சங்கடகர சதுர்த்தி மாதம் மாதம் தான் வருது. இதை பற்றி எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும். இருந்தாலும் ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, சங்கடகர சதுர்த்தி பௌர்ண மாதம் மாதம் பௌர்ணமி வரும். ஆனால் சித்திரை மாதத்தில் வர பௌர்ணமி தான் சித்ரா பௌர்ணமி சொல்லப்படுது, விசேஷமான பௌர்ணமி சொல்லப்படுது, மிகுந்த ஒளி வீசக்கூடிய பௌர்ணமி சொல்லப்படுதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த சித்திரை மாதத்தில் வர சங்கடகர சதுர்த்திக்கு தான் ரொம்ப விசேஷம் அதிகம். ஏன்னா சித் சந்திரன் வந்து ரொம்ப ஒளி கொள்ளக்கூடிய மாதம் சித்திரை தான், அதில் வரக்கூடிய பௌர்ணமி. அப்போது சித்திரை மாதத்தில் வர்ற அந்த தேய்பிறை நான்காம் நாள் சங்கடகர சதுர்த்தி ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. இந்த சித்திரை மாதத்தில் வர சங்கடகர சதுர்த்தியில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நாட்பட்ட விஷயங்கள் தீரும். இந்த மா இந்த வருடம் ஆரம்பிக்கிறதே சித்திரை மாதம் தான். அந்த வருடங்கள் முழுவதும் நல்லாயிருக்கும். நல்லா கேட்டுங்க. எப்பயுமே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு இந்த நாள் நல்லா இருக்கணும்னு நினைப்போம். ஒரு மாதம் பிறந்தா இந்த மாதம் ஃபுல்லாக நல்லா இருக்கும்னு நினைப்போம். ஒரு வருஷம் பிறந்தா அது ஆங்கில வருஷமாக இருக்கட்டும், தமிழ் வருஷமாக இருக்கட்டும், இந்த வருஷம் ஃபுல்லாக நல்லா இருக்கணும்னு தான் நினைப்போம். கெட்டு போகணும் யாரும் நினைக்க மாட்டோம். அதே மாதிரி தான் இந்த சித்ரா சித்திரை மாதம் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்து வழிபடும் போது எல்லா பிரச்சனைகளும் தீரும், கண்டிப்பாக தீரும் அப்படின்னு சொல்லி இந்த விநாயகரை வழிபடணும். கடைசியாக முடிவில் சந்திரனை வழிபட்டு இந்த விரதத்தை பூர்த்தி செய்யணும். அப்போது உங்கள் பிரச்சனை எல்லாமே தீரும்னு சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசனை மகாவாரம் வணங்குறேன். ஓம் மகிஷத் வஜாய வித்மகே சண்டகஸ்தாயமிகே தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகி பரிபூர்ண கிடைக்க சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.